இப்படியாக அந்த காலத்தில் நம் தேசத்தில் அனாதி காலமாக வேத வாக்குத்தான் ஈஸ்வர வாக்கான சத்தியமான மதம் என்று பண்டித பாமரரில் பெருவாரியானவருக்கு நம்பிக்கை இருந்ததால் வாஸ்தவத்தில் அவைதிகமான கொள்கைகளையும் கிரியா கலாபங்களையும் கொண்டிருந்த பல மதங்களும் தங்களை வைதிகமானவையாகவே வர்ணித்துக் கொண்டு ஜனங்களை கவர்வதாக இருந்தது. இவற்றில் சில பிலாசபியாக அறிவாளிகளை கவர்ந்தன, சில தெய்வ உபாசனைகளாக பொதுஜனங்களை கவர்ந்தன. எல்லா உபாசனா மார்க்கங்களுமே இப்படி இருக்கவில்லை. வாஸ்தவமாகவே வைதிகமாக ஒவ்வொரு சுவாமிக்கும் ஏற்பட்ட உபாசனைகளும் இருந்தன. ஆனால் ரொம்பவும் மங்கிப் போயிருந்தன. அவைதிகமாக இருந்து கொண்டு வைதிக வேஷம் போடும் தந்திரங்களே அதிகமாக பிரச்சாரத்தில் இருந்தன. இன்னொன்றை கூட சொல்ல வேண்டும். அதாவது வேதம் என்ன பெரிய அத்தாரிட்டி, வேதத்தை விட ஆகமம், அதாவது உபாசனா மார்க்கங்களான தந்திரங்கள்தான் அத்தாரிட்டி, இதுதான் பரமாத்மாவே உபதேசித்து ஸ்தாபித்தது என்று சொல்லிக்கொண்ட அநேக தந்திரங்களும் பிரச்சாரத்தில் இருந்தன. வேத மதத்துக்கு தனி பெருமை அது பகவானே ஏற்படுத்தினது என்பதால் தானே. எங்கள் தந்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் சொல்லி அதற்கும் கதை புராணம் எழுதி காட்டின போது அதோடு வேதத்தின் அதிகார பேதங்களையும் தளர்த்திவிட்டு ஜனங்களின் உணர்ச்சிகளுக்கு ருசியூட்டும் சடங்குகளையும் உண்டாக்கிய போது பல பேர் இதைத்தான் பின்பற்றுவோமே என்று இவர்கள் பின்னே போனார்கள். புரட்சி மதங்கள். எங்கேயும் எப்போதும் ஜனசமூகத்தில் ஒரு மூலையில் சில பேருக்காவது பழசையெல்லாம் உடைத்து போட்டுவிட்டு எல்லாம் புதுசாக பண்ணி பார்த்தால் என்ன என்ற எண்ணம் புரட்சி மனப்பான்மை என்ற தற்காலத்தில் கொண்டாடி சொல்கின்றார்களே, அந்த போக்கு இல்லாமல் இருக்காது. ஆனாலும் வஜ்ரம் பாய்ந்த ட்ரெடிஷனை, மரபை சட்டென்று உடைத்துக் கொண்டு கிளம்புவதற்கு பூர்வ காலங்களில் ரொம்பவும் தயங்கி இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் இரண்டு பேர் துணிச்சலாக பீத்துக் கொண்டு கிளம்பிவிட்டால் அப்புறம் ஒரு ஏரிக்கரையில் சின்னதாக ஒன்று இரண்டு ஓட்டை விட்டாலும் அதுவே அரித்து அரித்து பெருசாக உடைப்பெடுத்துக் கொள்வது போல அந்த ஒன்று இரண்டு புரட்சிக்காரர்களை அனுசரித்துக் கொண்டு பல பேர் புறப்படுவார்கள். இப்படித்தான் அப்போது வேதம் என்ன, எங்கள் சாஸ்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் புறப்பட்ட போது, இன்னும் சில பேர் வேதம் என்ன, பகவானும் தான் என்ன, வேதமும் வேண்டாம் பகவானும் வேண்டாம், வேதம் பகவான் இரண்டையும் தள்ளிவிட்ட எங்கள் சாஸ்திரம்தான் சரியானது என்று முழு புரட்சியாகவே புது மதங்கள் ஸ்தாபித்தார்கள். இப்படி தோன்றிய பௌத்தம், ஜைனம், சார்வாகம் ஆகிய மூன்றை சொன்னேன். இவற்றில் சார்வாகத்திற்கு அதிகம் ஆள் சேரவில்லை. என்ன இருந்தாலும் சுவாமியே கிடையாது, உடம்பின் சுகத்துக்கு மேலே எதுவும் கிடையாது, மதாசரணை எதுவுமே வேண்டியது இல்லை என்றால் அதை பெரும்பாலான ஜனங்களால் துணிந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இந்த அப்பட்ட லோகாயதத்துக்கு பெருசாக ஆதரவு கிடைக்கவில்லை, கொஞ்சமே கிடைத்தது. பௌத்த ஜைன மதங்களுக்குத்தான் நிறைய ஆதரவு இருந்தது. ராஜ குடும்பத்தில் பிறந்தும் துறவிகளாகப் போய் பிரச்சாரம் செய்த புத்தரும் ஜீனருக்கும் இருந்த ஆகர்ஷ்ணம், அப்புறம் அந்த மதங்களின் வரிசையில் பல அறிவாளிகள் தோன்றி நூல்களை கொடுத்தது, எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜாக்களின் பேராதரவு அந்த மதங்களுக்கு இருந்தது. எல்லாம் சேர்ந்து அவற்றுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்தது. சம்ஸ்கிருதத்தை விட்டு சாதாரண ஜனங்களுக்கு பேச்சு மொழியான பிராகிருத பாஷையில் மத புஸ்தகங்களை பௌத்தர் கொடுத்ததும், சமணர்கள் எல்லா ஜனங்களுக்கும் பள்ளிக்கூடம் வைத்து தாய்மொழியில் போதனை கொடுத்ததும் அவற்றின் பாப்புலாரிட்டிக்கு ஒரு காரணமாயிற்று. அந்த மத உபதேசங்கள் என்ன என்று ஜனங்கள் அவ்வளவாக கவலைப்படவில்லை. அவற்றை நடத்தி காட்டவும் விசேஷமாக பாடுபடவில்லை. இருந்தாலும் தங்களுக்கும் பொதுவாக மத சாஸ்திரம் இருக்கிறது, பள்ளிகள் இருக்கின்றன என்ற பெருமைக்காக அந்த மதங்களில் சேர்ந்தார்கள். அவர்கள் விட்டு போகாமல் மேலும் மேலும் சேர வசதியாக பிற்காலத்தில் அந்த மதங்களில் மூர்த்தி வழிபாடும் வைக்கப்பட்டு விட்டதை சொன்னேன். பொதுஜனங்களுக்கு இது இருந்துவிட்டால் போதும். இவ்விரண்டில் ஜைனம் ஆச்சாரியாள் நாளில் அவ்வளவாக ஓங்கி இருக்கவில்லை என்று தெரிகிறது. ஏனென்றால் முன்னையே சொன்னாற்போல் அவருடைய புஸ்தகங்களில் ஜைன மத கண்டனம் ரொம்பவும் கொஞ்சமாகவே இருக்கிறது. பௌத்தம் பற்றி அங்கங்கே கண்டனம் இருந்தாலும் அதுவும் கூட குறைச்சல்தான். மீமாம்ச கண்டனம்தான் அதிகம். காரணம் பிற்பாடு பார்க்கலாம். அவதாரம் தோன்ற அவசிய சூழ்நிலை. மொத்தத்தில் இத்தனை நாழி நீட்டி முழக்கி சொன்னதற்கெல்லாம் சாரமாக அப்போது தேச நிலைமை எப்படி இருந்ததென்றால், பூர்ணமான வைதிக மதம் மிகவும் க்ஷீணித்து போயிருந்தது. வைதிகம் என்று சொல்லிக்கொண்டே அப்படி இல்லாத மதங்களும், வைதிகத்தை விட தாங்கள்தான் நிஜமாகவே பரமாத்மாவின் ஆக்ஞையை அனுசரித்து உண்டானவை என்று சொல்லிக்கொண்ட தாந்திரிக மதங்களும், வேதம் பரமாத்மா என்ற இரண்டையுமே அடியோடு தள்ளிவிட்ட அவைதிக மதங்களுமாக மொத்தம் 72 தடபுடலாக கிளம்பியிருந்தன. மனுஷராக பிறந்த எவரும் சரி செய்ய முடியாத துர்பாக்கியமான நிலைமை நம்முடைய புராதனமான மத நாகரிகத்திற்கு ஏற்பட்டுவிட்டது. இதிலேயே பெரிய பாக்கியமாக ஈஸ்வரனேதான் அவதாரம் செய்தாகணும் என்றும் ஏற்பட்டுவிட்டது. இங்கேதான் கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். அவரைத்தானே முதலில் நிறைய குறிப்பிட்டேன். அதற்கு காரணமான லிங்க் பகவத்பாதாளின் அவதாரத்தில் கிருஷ்ணரின் தொடர்பு என்ன என்பதற்கு வருகிறோம். அவதார தத்துவம். ஆதியில் நாம் சூரியனுக்கு உபதேசித்த சனாதன தர்மம் முதலில் பலகாலம் பிள்ளை பிள்ளை வழியாகப் போய் நன்றாக அனுஷ்டானத்தில் இருந்துவிட்டு அப்புறம் பிற்காலத்தில் நலிவடைந்து விட்டதென்றும் அதைத்தான் இப்போது அர்ஜுனனுக்கு மறுபடி எடுத்துக் கூறுவதாகவும் கிருஷ்ணர் சொன்னார். இதை சொல்லும் கீதை ஸ்லோகங்களும் பார்த்தோம்.
அவர் நரவேஷம் போட்டுக்கொண்டு மயக்கிய மயக்கத்தில் தாம் பகவத் அவதாரம் என்பதையே அர்ஜுனனுக்கு மறக்கடித்திருக்கிறார். அதனால் அவர் இப்படி சொன்னவுடன் அவன், இதென்ன கிருஷ்ணா, நீ இப்போது பிறந்தவன், சூரியன் என்றைக்கோ பிறந்தவன். சூரியன் அர்ஜுனன் காலத்திலும் இருந்தவன். ஆனாலும் தாம் அவனுக்கு உபதேசித்த பிறகே அந்த உபதேசத்தை அவன் எத்தனையோ யுகங்களுக்கு முன் இருந்த இக்ஷ்வாகுவுக்கு உபதேசித்தான் என்று பகவான் சொன்னதால் அர்ஜுனன் இப்படி சொல்கிறான். அப்படி இருக்க அவனுக்கு நீ உபதேசித்ததாக சொன்னால் என்ன அர்த்தம் என்று கேட்டான். அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதஹா கதம் ஏதத் விஜானீயாம் துவம் ஆதௌ புரோக்தவான் இதி. இப்படி அவன் கேட்டதற்கு பகவான், இதற்கு முந்தி எனக்கு எத்தனையோ ஜன்மங்கள் ஆகிவிட்டன. எனக்கு மட்டுமில்லை, உனக்கும் தான். அந்த பூர்வ ஜன்ம சமாச்சாரமெல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது என்றார். பகூனி மே வியதீனானி ஜன்மானி தவ சார்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி ந த்வம் வேத்த பரந்தபா. இப்படி சொன்னதோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. நிறுத்தியிருந்தால் கூட அவரை மனுஷ்யர் மாதிரியே நினைத்துக் கொண்டிருந்த அர்ஜுனன் ஒன்றும் எதிர்கேள்வி போட்டிருக்க மாட்டான். மனுஷ்யனாகிய தனக்கு அநேக முன் ஜென்மங்களில் இருப்பது போலவே இந்த கிருஷ்ணனுக்கும் இருந்திருக்கிறது. ஆனால் எப்படியோ இவன் அந்த ஜென்மாந்தரங்களையும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றுதான் நினைத்து அதோடு விட்டிருப்பான். அப்படியே கேள்வி கேட்டிருந்தால் கூட, உனக்கு ஏன் எப்படி பூர்வ ஜென்மங்கள் உண்டாச்சு என்று கேட்காமல், உனக்கு எப்படி பூர்வ ஜென்ம சமாச்சாரமெல்லாம் ஞாபகம் இருக்கு என்றுதான் கேட்டிருப்பான். நமக்கோ அது ஒரு விஷயமே இல்லை. தான் மனுஷ்யர் என்று அவர் நம்மை ஏமாற்ற முடியாது. அதனால் சர்வஜரான அந்த பகவானுக்கு எப்படி ஞாபகம் இருந்தது என்ற கேள்வி நமக்கு எழும்பாது. ஆனால் நமக்கு வேறே ஒரு பெரிய கேள்வி எழும்பும். அர்ஜுனன் மனுஷனானதால் கர்மாப்படி அவனுக்கு அநேக பூர்வ ஜென்மங்கள் இருந்து இப்போது அவன் அர்ஜுனனாக பிறந்திருக்கிறான். இவரோ பகவான், இவருக்கு ஏது கர்மா? அதனாலே இவருக்கு ஏது பூர்வ ஜன்மாக்கள்? இவர் ஏன் எதற்காக எப்படி பல ஜன்மாக்கள் எடுக்கிறார்? இப்போது நர லீலைக்காக பிறந்திருக்கிற மாதிரியே முன்னாலேயும் பிறந்திருப்பாரோ என்றே கேள்வி எழும்பும். நாம் இப்படி கேட்போம் என்று அவருக்கு தெரியும். அர்ஜுனனுக்கு தான் உபதேசித்ததையெல்லாம் வியாசாச்சாரியால் பாரதத்தில் எழுதி வைத்து நாம் படிக்கப் போகிறோம் என்று அவருக்கு தெரியாதா? அதற்காகத்தானே அவர் உபதேசித்ததே. அதனால் அர்ஜுனன் ஒன்றும் கேள்வி கேட்காவிட்டாலும் நாம் கேட்போமே என்று எதிர்பார்த்து இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். அஜோ அபி சன் நவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா.
தான் கர்மாவில் மாட்டிக்கொண்டு அதற்காக ஜன்மா எடுக்க வேண்டியது இல்லைதான். நான் பிறப்பற்ற வஸ்து, அஜன், பிரகிருதி சேஷ்டிதத்தினாலும் மனசின் விகாரத்தினாலும் பல தினுசான மாறுபாடுகளை அடையும் ஜீவன் அல்ல. நான் மாறாத ஆத்ம வஸ்து, அவ்யயாத்மா. நான் சகல பூதங்களுக்கும் ஈஸ்வரன், பூதானாம் ஈஸ்வரஹா. இப்படியெல்லாம் இருந்தும் அபிசன் என்றால் இப்படியெல்லாம் இருந்தும் பிரபஞ்ச தோற்றத்தின் ஆதார காரணமான பிரகிருதியை என்னுடைய மாயையால் வசப்படுத்திக் கொண்டு சம்பவிக்கிறேன், அதாவது ஜன்மா எடுக்கிறேன். பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. பிரபஞ்சத்தை மாயையினால் தோற்றுவிப்பது போலவே தம்மையும் ஜன்மா எடுப்பவராக தோற்றுவித்துக் கொள்கிறார். ஜீவ ஜட பிரபஞ்சம் அத்தனையும் கூட அவரே எடுத்துக்கொண்ட தோற்றங்கள்தான். அவரை தவிர எதுவுமே இல்லை. ஆனால் ஜீவ ஜகத்துக்களை பிரகிருதி என்பது வசப்படுத்தி ஆளும்படியாக விளையாடுகிறார். அதனால்தான் இவற்றுக்கு தாங்கள் அவரே என்று தெரியவில்லை. ஜீவன் பிரகிருதியின் சத்வரஜோ தமோ குணங்களில் சிக்கிக்கொண்டு பலவிதமாக கர்மா செய்து அவற்றை அனுபவிக்கவே ஜன்மா ஜன்மாவாக எடுத்துக்கொண்டு போகிறான். அவரோ இப்படி பிரகிருதிக்கு வசம் ஆகாமல் பிரகிருதியை தாம் வசப்படுத்திக் கொண்டு ஆள்பவராக இருந்து கொண்டே ஆனாலும் நம் மாதிரி ஜன்மா எடுக்கிறார். அதுதான் அவதாரம் என்பது. ஏன் இப்படி அவர் ஜன்மாக்கள் எடுக்கிறார் என்ற கேள்விகளில் எப்படி என்பதற்கு இங்கே பதில் சொல்லியாயிற்று. அப்புறம் ஏன் இப்படி அவரும் ஜன்மா எடுக்கிறார் என்பதற்கு காரணம் சொல்கிறார். அதுதான் ஆச்சாரிய சரித்திரத்துக்கு லிங்க்.